விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு உரிய முறையில் சிகிச்சை மற்றும் மருந்துகள் வழங்காத மருத்துவர் மற்றும் மருத்துவ பணியாளர்களை வேலையை விட்டு தூக்கிவிடுவேன் என சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரகுராமன் எச்சரித்துள்ளார். அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு உரிய முறையில் சிகிச்சை மற்றும் மருந்துகள் வழங்கப்படுவதில்லை என தொடர்ந்து தமக்கு புகார் வருவதாகவும் அவர் எச்சரித்தார்.
நான் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடியே சொன்னேன், டாக்டர் 2 to 4 வேலை பார்க்குறாங்க, ஸ்டாஃப் வேலை பார்க்குறாங்க, எல்லா வேலை பார்க்குறாங்க. 2 to 4 மாத்திரை தர மாட்டேன்னு ஃபார்மசிஸ்ட் சொன்னா, அப்போ ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரோட ஃபார்மசிஸ்ட் பெரிய ஆள் அந்த இதில் ஜிஹெச்ல காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், யாரும் உள்ள விட மாட்டாங்க. இல்லை சார், ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கே நான் எம்எல்ஏவா இல்லாத போதே நான் வந்து சண்டை போட்டேன். திருப்பியும் கொடுக்கலன்னா வேலையை.
திருநெல்வேலி செங்கோட்டை பயணிகள் ரயிலில் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் திடீர் ஆய்வு செய்தார். இந்த ரயிலில் முன்பு 16 பெட்டிகள் இருந்த நிலையில் தற்போது 12 பெட்டிகளாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் மாலை நேரத்தில் கூட்ட நெரிசல் காணப்படுவதாகவும் புகார் எழுந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த MP Robert Bruce தென்னக ரயில்வே அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டதுடன் ரயிலில் பொது மக்களுடன் பயணம் செய்து குறைகளை கேட்டறிந்தார். விரைவில் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் அவர்களிடம் உறுதியளித்தார்.
லேடிஸ் ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா கம்பார்ட்மெண்ட்டும் பொதுவாக ஒரு 4 கம்பார்ட்மெண்ட் குறைச்சிருக்கோம். இப்போதான் அந்த தகவல் கிடைச்சிருக்கு. அதை நான் பார்க்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடனே சாத்தியம் ஆகுமான்னு தெரியல. இதை நான் எக்ஸ்ட்ரா பண்ணி தரேன், இதை நான் எக்ஸ்ட்ரா பண்ணி தரேன். ஒரு 6 அது பேசும் இம்மிடியட்டா 6 பட்டி கேட்போம். வேற என்ன பிரச்சனை இருக்கு? இதான் மெயின் பிரச்சனை. இந்த டைமிங்ஸ் ஓகேயா? ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஷட்டிலாவது அடிக்கிற மாதிரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.